ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லாதப்போ 75 வயசுல குழந்தை தருவேன்னு சொன்னப்போ அவர் நம்பலை, நிறைய விஷயங்கள்லாம் அவிசுவாசமாக நிறைய பட்டார். ஆனாலும் கூட தேவன் சொல்ல சொல்ல வார்த்தையை சொல்ல சொல்ல விசுவாசிச்சார். நடக்கும் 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 நடக்கும்னு விசுவாசத்தில் வல்லவரானார். ஒரு கட்டத்துக்கு மேலே நடந்துரும் அப்படின்னு முழுசாக நம்பும்போது ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டு அவன் விசுவாசித்தான் நீதியாக எண்ணப்பட்டது. சொல்லுங்க, ஏன் நடக்க மாட்டேங்கி? ஏன் இன்னைக்கும் நீங்கள் கடன்காரங்களா இருக்கிறீங்க? இன்னைக்கு ஏன் பணத்துக்கு கஷ்டப்படுறீங்க? இன்னைக்கும் ஏன் பாவம் செஞ்சிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கும் என் குடும்பத்தில் அவ்வளோ பிரிவினை, அவ்வளோ பிரச்சனை, சண்டை சச்சரவு, ஏன் இன்னைக்கும் மனசில் நிம்மதி இல்லைன்னா நம்பலை, விசுவாசிக்கலை. ஏன் விசுவாசிக்கலைன்னா அவரால் செய்ய முடியுமா? என் பிரச்சனை வந்து என்னை காப்பாற்ற முடியுமா? இதெல்லாம் தீர்த்து வைக்க அவரால் முடியுமான்னு நமக்கு நம்பிக்கை வரல. ஏன்னா நம்ம கலாச்சாரம் அப்படி. அதனால தான் சொல்கிறாரு, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானா ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. தேவன் உங்களை விசுவாசிக்க வைக்கிறதுக்காக நிறைய காரியங்கள் செய்வார். நீங்க எப்ப விசுவாசிங்களோ அப்பதான் நடக்கும். மறுபடியும் சொல்றேன், தேவன் உங்களை விசுவாசிக்க வச்சு ஆசீர்வதிப்பார். விசுவாசிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறார். உங்க விசுவாசத்தை வத்திக்க பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அது கரெக்டாக வரும்போது நடந்துரும். புரியுதுங்களா? ரைட்டு. அப்போ அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அது அவனுக்கு மட்டும் இல்லை, நமக்கு எண்ணப்பட்டது. 24 கையை தட்டி கையை தட்டி, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நம்முடைய, என் கூட சேர்ந்து சொல்லுங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரில் இருந்து எழுப்பினரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். கையை தட்டி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏசப்பாட்ட என்ன சொன்னாங்க? பிதா மரிச்சு 3ஆம் நாள் உயிரோடு எந்திரிப்பேன்னு சொன்னாங்க. ஆமாம், நடந்துச்சா? எழுப்புவேன்னு சொன்னார், நடந்துச்சா? அதான் நடந்துச்சு. ஏசப்பா கிட்ட என்ன பிதா சொன்னாங்களோ அதுதான் ஏசப்பாவுக்கு நடந்துச்சு. உங்ககிட்ட ஏசப்பா என்ன சொல்கிறாங்களோ அதான் நடக்கும். ஆமே சொல்லுங்க. நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர். இன்னைக்கு உயிர்த்தெழுந்த நன்னாளில் எது ரொம்ப முக்கியம்? ஏசப்பாவை உயிரோட எழுப்பின தேவன். அவரை நம்பிக்கிட்டு இருக்கிற, அவரை விசுவாசிக்கிற எனக்கும் இந்த காரியத்தை செய்வார். எனக்கான எல்லா காரியத்தையும் நிச்சயம் செய்வார் என்பதே விசுவாசம். அந்த விசுவாசம் உங்களுக்கு நீதியாக எண்ணப்பட்டு உங்களுக்கு அப்படியே நடக்கும்.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காகத்தான் எழுப்பப்பட்டு இருக்கிறார். சொல்லுங்க, நாம நீதிமான். எப்படி நீதிமான்? ஆமா, யார் நீதிமான்? தேவனுடைய பிள்ளைகள் நீதிமான். தேவன் மேல இருக்கிற நம்பிக்கையில தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறவங்க நீதிமான் என்று வெளிப்படுவார்கள். பேசிக்காவே நம்ம நீதிமான்கள். அது எப்படி வெளிப்படும்? நம்முடைய நற்கிரியை நிமித்தமா. அப்போ தேவன் எனக்கு செய்வார் அப்படின்னு நம்புறவங்க, தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு நம்புறவங்க திருட மாட்டாங்க. தேவன் எனக்கு ஒரு நல்ல துணையை தருவார், தேவன் எனக்கு தந்தது நல்ல துணை அப்படின்னு நினைக்கிறவன் உபச்சாரம் செய்ய மாட்டான். தேவன் என் பிள்ளைகளுக்கு நல்ல திருமண காரியத்தை வாய்க்க பண்ணுவார், எல்லா தேவையும் சந்திப்பாருங்கிறவன் அடுத்தவங்களை ஏமாற்றி நகை சேர்க்க மாட்டாங்க, சொத்து பறிக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? தேவன் எனக்கு செய்வார், தேவன் எனக்கு செய்வார், கர்த்தர் செய்வார், கர்த்தர் என்னை உயர்த்துவார், கர்த்தர் எனக்கு ஒரு வீடு தருவார், கர்த்தர் எனக்கு ஒரு வாகனத்தை தருவார், கர்த்தர் என் தொழிலை வர்த்திக்க பண்ணுவார், கர்த்தர் என் வேலையை வர்த்திக்க பண்ணுவார், கர்த்தர் என் கணவனார் வேலையை வர்த்திக்க பண்ணுவார், கர்த்தர் என் கணவனாருடைய தொழிலை வர்த்திக்க பண்ணுவார், எங்களுடைய பொருளாதாரம் பெருகும், நாங்கள் வாரி இறைப்போம், ஏழைகளுக்கு கொடுப்போம், எங்கள் ஐஸ்வர்யம் பெருகும், எங்கள் ஆஸ்திகள் பெருகும், எங்கள் மிருக ஜீவன்கள் பெருகும், எங்கள் விவசாயம் பெருகும், எங்கள் தொழில் பெருகும், எங்கள் ஊழியம் பெருகும். தேவன் எங்களை உயர்த்துவார், தேவன் உயர்த்துவார், தேவன் உயர்த்துவார் நம்புறவங்க துன்மார்க்கத்தனமாக செயல்பட மாட்டாங்க, நீதிமானா ஜொலிப்பாங்க. ஆமேன். ஆமா, எப்படி நம்பிக்கை வரும்? ஏசப்பா உயிரோடு எழுப்பின தேவன் என்னுடைய தேவன், செத்து போனவரை உயிரோடு எழுப்பி இன்னைக்கு உயிருள்ளவர் இயேசு கிறிஸ்து. நான் தான் அதுக்கு சாட்சி. ஏசப்பா உயிரோடு இருக்கிறாங்கிறதுக்கு நான் தான் சாட்சி. பிதா அவர் உயிரோடு எழுப்பிட்டாருங்கிறதுக்கு நான் தான் சாட்சி. என் வாழ்க்கையை அவர் உயிர்ப்பிப்பார், என் வாழ்க்கையில் நான் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனையை அவர் தீர்ப்பாருங்கிறதான் விசுவாசம். புரியுதுங்களா? எத்தனை பேர் நம்புறீங்க?